வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களை அவ்வளவு எளிதாக யாரும் கணித்துவிட முடியாது. அவர் எப்போது என்ன செய்வார் என்று யாருக்கும் தெரியாது. இதற்கு ஒரு உதாரணத்தை நம்மால் கூற முடியும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அப்போது முதலமைச்சராக இருந்த நேரம் அது. அப்போது பதவியில் இருந்த ஆளுநர் எதிர்பாராத விதமாக தடுக்கி விழுந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். ஆனால் அனைவரும் எம்ஜிஆர் மருத்துவமனைக்குத்தான் செல்வார் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் மக்கள் திலகமோ நெருங்கிய இயக்குனர் ஒருவரின் படத்திற்கு சென்று விட்டார்.
பெரியோர்களே, தாய்மார்களே, என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
இதேபோன்று மற்றொரு சம்பவத்தையும் உங்கள் முன் கூற நான் விரும்புகின்றேன். பொன்மனச்செம்மல் புரட்சி நடிகர் அப்போது முதலமைச்சராக இருந்தபோது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் கடும் மோதல் ஏற்பட்டது. இதனை அடுத்து அதிமுகவும் திமுகவும் இணையும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அவ்வாறு இரண்டு கட்சியும் இணையும் என்றால் எம்ஜிஆர் முதலமைச்சராக தொடர்வது என்றும் கலைஞர் கருணாநிதி கட்சியின் தலைவராக தொடர்வார் என்றும் முடிவு மேற்கொள்ளப்பட்டது. இதற்கான முதல் சுற்று பேச்சுவார்த்தை அப்போதைய ஒடிசா முதல்வரான பிஜு பட்நாயக் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் மக்கள் திலகம் உள்ளிட்ட முக்கிய தலைவர்களும் கலந்து கொண்டார்கள். முதல் சுற்று பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிந்த நிலையில் அன்று மாலையே இரண்டாவது சுற்று பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் இந்த கூட்டத்தில் மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. ஆம், நமது பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் எந்த நேரத்தில் என்ன முடிவெடுப்பார் என்று யாருக்கும் தெரியாது, யாராலும் கணிக்க முடியாது. தம்மை பற்றி யாரும் எளிதில் கணிக்க முடியாது என்பதையே அவர் மிகவும் விரும்பி வந்தார்.
தலைவர் GKD அவர்கள் ஒரு மிகப்பெரிய நல்ல காரியத்தை சென்னையிலே நிகழ்த்தி.
இதேபோன்று மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பேர் இயக்கத்தை தொடங்கிய காலத்திலிருந்தே கட்சியின் மூத்த உறுப்பினர்களை தவிர மற்ற யாரும் கருணாநிதியை பெயர் சொல்லி அழைக்க அவர் ஒருபோதும் அனுமதி தந்ததில்லை. எதிர்க்கட்சி தலைவராக அவர் இருந்தாலும் அவரை மக்கள் திலகம் கண்ணியமாகவே நடத்தி வந்தார்.
14 குடிசை பகுதிகளுக்கு, அந்த குழந்தைகளுக்கு, அங்கு வாழும் மக்களுக்கு
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் முதல்வராக இருந்தபோது கிண்டியில் உள்ள பிரதான சாலையில் சுரங்கப்பாதை ஒன்று கட்டப்பட்டு வந்தது.
இந்த சுரங்கப்பாதையின் பணிகள் முடியும் வரை உயர் அதிகாரிகளை அழைத்து பணிகள் எவ்வாறு நடைபெற்று வருகிறது என்பதை எம்ஜிஆர் ஒவ்வொரு முறையும் கேட்டறிந்தார். பின்னர் பணிகள் முடிந்த நிலையில் இந்த சுரங்கப்பாதையை முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் திறந்து வைப்பார்கள் என்று நாளேடுகளில் அறிவிப்பும் வெளியானது. சுரங்கப்பாதை திறப்பு விழாவில் கலந்து கொண்ட மக்கள் திலகம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அதிகாரிகள் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு காரியத்தை செய்தார். தமிழக முதல்வர் என்ற முறையில் அந்த சுரங்கப்பாதையை ரிப்பன் வெட்டி எம்ஜிஆர் தான் திறந்து வைக்க வேண்டும். ஆனால் அதற்கு மாறாக அந்த சுரங்கப்பாதையை கட்டிய தலைமை கொத்தனார் ஏழுமலையை கொண்டு ரிப்பன் வெட்டி புதிய சுரங்கப்பாதையை மக்கள் திலகம் திறந்து வைத்தார். மேலும் அந்த சுரங்கப்பாதையின் உள்ளே வைக்கப்பட்டிருந்த கல்வெட்டில் தலைமை கொத்தனார் ஏழுமலையின் பெயரும் அச்சிடப்பட்டிருந்தது. மக்கள் திலகத்தின் இந்த செயலை கண்ட அரசு அதிகாரிகள் மெய் சிலிர்த்து போனார்கள்.
அங்கே அன்பளிப்பாக தந்தார்கள். இங்கே
திமுகவிலிருந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் விலகி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற பேர் இயக்கத்தை தொடங்கிய போது திமுக தொண்டர்கள், கட்சியின் முக்கிய பிரமுகர்களெல்லாம் அக்கட்சியிலிருந்து விலகி அண்ணா திமுகவில் இணைந்தார்கள். அந்நாளைய இளைஞர்களும் மாணவர்களும் அதிமுகவிற்கு நல்ல ஆதரவு அளித்தார்கள். இதன் இடையே 1972ஆம் ஆண்டு அக்டோபர் 29ஆம் தேதி சென்னை மெரினா கடற்கரையில் அண்ணா திமுக சார்பில் பொதுக்கூட்டம் ஒன்று நடைபெற்றது. கூட்டத்தில் முக்கிய கட்சி பிரமுகர்கள் கலந்து கொண்டு உரை நிகழ்த்தினார்கள். அப்போது பேசிய கே.ஏ. கிருஷ்ணசாமி, மக்கள் திலகம் எம்ஜிஆர் இனி புரட்சி நடிகர் அல்ல, புரட்சி தலைவர் என்று பெருமையுடன் தெரிவித்தார்.
என் அன்பு உடன்பிறப்புகளான கலைஞர் பெருமக்களே,
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் முதல் அமைச்சராக இருந்தபோது சிவகாசியில் நடைபெற்ற கட்சி பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றுவிட்டு சென்னை திரும்பிக் கொண்டிருந்தார். தூத்துக்குடி அருகே எம்ஜிஆர் அது காரை அடையாளம் கண்டு கொண்ட அங்குள்ள பெண்கள் காரை சூழ்ந்து கொண்டார்கள். அங்கு பெண்கள் கை குழந்தைகளுடன் இருந்ததை கண்ட மக்கள் திலகம், நீங்கள் சாப்பிட்டீர்களா என்று அன்புடன் விசாரித்தார். அவர்களோ, ஐயா, எங்களுக்கு ஒருவேளை சாப்பாடு தான், காலையில் கிடையாது, மாலையில் ஒருவேளை மட்டுமே என்று சொல்லியிருக்கிறார்கள். இதனை கேட்டதும் மக்கள் திலகம் அப்படியே அதிர்ந்து போனார். பின்னர் சென்னை திரும்பிய அவர் அன்று மாலையே தலைமைச் செயலாளர் மற்றும் அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்ட முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார். இந்த திட்டத்தின் மூலம் தமிழகத்தில் உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் ஊட்டச்சத்து கிடைத்தது.
உள்ளேயும் இந்த தெருவுக்குள்ளேயும் வெளியேயும் லட்சோப லட்சம் மக்களான
இதேபோன்று மக்கள் திலகம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தும் கூட பழையதை என்றும் மறக்காதவர் என்பதற்கு ஒரு சம்பவத்தை இங்கே நான் உங்களிடம் விளக்கி கூறுகின்றேன். மக்கள் திலகம் முதல்வரான பின்னர் ஒரு முறை காரில் வந்து கொண்டிருந்த போது தூரத்தில் ஒருவர் சென்று கொண்டிருந்ததை பார்த்து அவர் அருகே காரை நிறுத்தி, நீங்கள் காமாட்சிநாதன் தானே என்று கேட்டிருக்கிறார். பல ஆண்டுகள் கழிந்தும் நமது பெயரை இன்னும் நினைவில் வைத்துக் கொண்டிருக்கிறாரே என்று மெய் சிலிர்த்து போனார் காமாட்சிநாதன். இந்த காமாட்சிநாதன் வேறு யாருமல்ல, ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்தில் ஆடாமல் ஆடுகிறேன் என்கின்ற பாடல் காட்சியில் ஜெயலலிதாவை சாட்டையால் அடிப்பார் அல்லவா, அவர்தான் இந்த காமாட்சிநாதன். மக்கள் திலகம் எவ்வளவு உயர் பதவிக்கு சென்றாலும் அவர் பழையதை என்றும் மறக்க மாட்டார் என்பதற்கு இந்த சம்பவம் நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது.
இரண்டு பிரச்சனைகளை பற்றி நான் பேச வேண்டிய கடமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றேன்.
1972ஆம் ஆண்டு மக்கள் திலகம் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசினார். அப்போது தமிழகத்தில் தொலைக்காட்சி என்கின்ற ஒரு சாதனமே வரவில்லை. அப்படி இருந்தும் தமிழகத்தில் தொலைக்காட்சி என்றொரு சாதனம் விரைவில் வரப்போகிறது, இதனால் தமிழ் திரையுலகம் வெகுவாக பாதிக்கும் என்று அப்போதே தீர்க்கதரிசி போல மக்கள் திலகம் கூறியிருக்கிறார். பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் கூறியது போல சின்ன திரையின் வளர்ச்சியால் ஏராளமான திரை அரங்குகள் மூடப்பட்டுவிட்டன. அதோடு மட்டுமல்லாமல் திரை அரங்குகளில் கூட்டம் முன்போல் இல்லாமல் குறைந்துள்ளது. மேலும் மக்கள் திலகத்தின் படங்களை பார்த்த பழைய திரையரங்குகளெல்லாம் இப்போது வணிக வளாகங்களாக மாறியிருப்பதால் மக்கள் திலகத்தின் அந்நாளைய தீவிர ரசிகர்கள் மிகவும் வேதனையில் உள்ளனர். மக்கள் திலகம் படங்களை பார்த்த அந்த பழைய நாட்கள் திரும்ப எப்போது கிடைக்குமோ என்கின்ற ஆதங்கத்தில் உள்ளனர் எம்ஜிஆரது தீவிர ரசிகர்கள்.
தளபதி, வெற்றி தோல்வி என்பது சந்தர்ப்பத்தை பொறுத்தது.
மேலும் பொதுமக்களின் நலன் கருதி 60களில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தமது சொந்த செலவில் இலவச மருத்துவமனை ஒன்றை நிறுவினார். சில நடைமுறை சிக்கல் காரணமாக அந்த மருத்துவமனை தொடர முடியாமல் போனது.
எப்படி பிறக்கும் போதே புகழவர்களாக பிறக்க முடியும்? பணியில் புகழோடு இருக்க வேண்டும்.
நன்றி, வணக்கம். Like, subscribe, comment, share and bell button அழுத்துங்க.